திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை பத்தி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அவரை பத்தி பேசுறதே இல்லை. இன்னைக்கு அவர் பேசின ஒரு வீடியோவை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். மனுஷனுக்கு ஆர்எஸ்எஸ், பாஜக, ரைட் விங் சித்தாந்தம் இது எதுவுமே பிடிக்கவே பிடிக்காது. சுத்தமா அந்த ஆளுக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா இந்த ஆளு சரியான லொட்டாங்கை சித்தாந்தவாதி. இவர் பூஜிக்கிற சித்தாந்தம் செத்து செவரல் இயர்ஸ் ஆயிருந்தாலும் இந்த மனுஷன் இன்னமும் அந்த சித்தாந்தம் உயிர் போடதான் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாரு. அந்த சிக் மைண்ட் செட் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப நார்மல் தான். லொட்டாங்கை சித்தாந்தவாதிகளுக்கு இருக்கக்கூடிய நார்மலான ஒரு புத்தி தான் அந்த ஒரு புத்தி. என்னதான் இந்த சித்தாந்தம் செத்து போயிருந்தாலும் அது இன்னமும் உயிர் போட தான் இருக்கு, அதுதான் இந்த உலகத்தை காப்பாற்ற போகுது அப்படின்ற மாதிரிலாம் இவனுங்க பேசுவானுங்க. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய லொட்டாங்கை சித்தாந்தவாதிகள் இப்படிதான் பேசிக்கிட்டு அலைவானுங்க. தீவிர ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பாளரும் முரட்டுத்தனமான கம்யூனிச ஆதரவாளருமான திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் ஆர்எஸ்எஸ் ஐ குறித்து என்னெல்லாம் பேசியிருக்காரு, என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். சைட்ல அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன் பாருங்க.
எலக்ட்ரல் அரேனால ஆர்எஸ்எஸ் ஓட ரோல் என்ன? நீ எலக்ட்ரல் அரேனால நீ பிஜேபியை தான் ஃபைட் பண்ற, ஆர்எஸ்எஸ் ஃபைட் பண்ணல. ஆர்எஸ்எஸ் எங்கேயுமே எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ண ஒரு எலெக்ஷன் கிடையாது, ஒரு இயக்கம் கிடையாது. அது இன்னைக்கு பிஜேபி அதிகாரத்துக்கு வர வந்த வந்த பிறகும் சரி, வரத்துக்கு முன்னாலேயும் சரி, அது சமுதாய இயக்கமாக தான் இருந்திருக்குது. மக்கள் பாதிக்கப்படும் போது அங்கே போய் உதவி செய்யக்கூடிய இயக்கமா, பெருமழை வெள்ளங்கள்ல, இயற்கை சீற்றங்கள்ல, இப்போ சுனாமி மாதிரியான இடங்கள்ல நான் பார்த்துருக்கேன். சுனாமியில வந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறு சுனாமி வந்து அதற்கு அடுத்த நாள்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வார காலம் நான் வந்து அங்கே நாகப்பட்டினத்தில் இருக்கும்போது, இந்த புது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சு அங்கே நான் பார்த்தேன், அணி அணியாக வந்து அவங்க அவங்க வேலையை செஞ்சாங்க. இழந்த சடலங்களை எரியூட்டுவதற்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களே வந்து தயங்கிய நின்ற பொழுது, சிவிக் அட்மினிஸ்ட்ரேஷன் அங்கே இருக்கக்கூடிய உள்ளாட்சி நிர்வாகம், காவல்துறையினர் தயங்கி நின்ற பொழுது, அந்த பிணங்களை சடலங்களை எரியூட்டுவது என்பது ரொம்ப சவாலான ஒரு காரியம். ஏன்னா அதுலேருந்து வரக்கூடிய துர்நாற்றம், ஒரு சகிப்புத்தன்மை, இதையெல்லாம் அவங்க வந்து அந்த கடமையை வந்து அங்கே நான் செஞ்சதை நேரில் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி பல இடங்கள்ல பண்ணியிருக்காங்க. இது ஏதாவது இயற்கை சீற்றங்கள்லாம் அங்கே முதல்ல வந்து அவங்க நிற்கிறாங்க, அவங்க பாட்டு வராங்க, அவங்க லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனோட பேசி அந்த மொடாலிட்டிஸை ஒர்க் அவுட் பண்ணிக்கிறாங்க, கடகடகடன்னு வேலை செய்யறாங்க, முடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி நூறு ஆண்டுகளாக செயல் செயல்பட்ட ஒரு இயக்கம். இயற்கை சீற்றங்கள்ல இப்போ பெருமழை, புயல், வெள்ளம், தீ விபத்து அல்லது சாலை விபத்துகள், ட்ரெயின் விப ஆக்சிடென்ட் அல்லது வந்து பெருந்தொற்று காலங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க சிவிக் அட்மினிஸ்ட்ரேஷன், சிவிக் ஒர்க்கை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நல்லா கவனிங்க, அரசியல் களத்துல இல்லாத ஒரு கட்சி நூறு வருஷம் அமைதியா சமூக பணிகளில் ஈடுபட்டதன் மூலமாக, சமுதாயத்துல செயல்பட்டதன் மூலமாக தன்னுடைய அரசியல் முகத்தை ஆட்சி கட்டில உட்கார வச்சிருக்கு. பன்னெண்டு வருஷம் ஓடி போச்சு. இன்னும் அடுத்த ரெண்டு தேர்தலில் பிஜேபி தோற்பதற்கான அறிகுறிகள் இல்லை என்றுதான் இப்பொழுதைக்கு தெரிகிறது. Unless some miracle happens. சும்மா வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்னு தமிழ்நாட்டில் எவனுக்காவது மூணு நாள் மலச்சிக்கல்லாம் கூட வந்து ஆர்எஸ்எஸ் காரணம் பிஜேபி காரணம்ன்ற மாதிரியான அபத்தமான சொல்லாடல்களுக்கு நீ எந்த அர்த்தமும் கிடையாது. இந்த இடத்துக்கு வரத்துக்கு அவனுக்கு நூறு வருஷம் பிடிச்சிருக்குன்ற அடிப்படை அறிவை எதிர்கட்சிகளுக்கு வேணும்.
எல்லாத்துக்கும் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்னு பேசக்கூடிய இங்க இருக்கக்கூடிய இந்து திராவிட கழகம், திமுக, திராவிட அமைப்புகள், இடதுசாரி இயக்கங்கள், காங்கிரஸ் கட்சி எல்லாரும் சேர்த்து தான் நான் சொல்றேன். அப்படி வந்து நீங்க அந்த ஸ்ட்ராட்டஜி வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்னு கிளிப்புள்ள மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் அது எடுப்படாது. அடுத்த தலைமுறை கிட்ட அது எடுப்படாது. எலெக்டட் கவர்மெண்ட், மக்கள் தேர்ந்தெடுத்த அரசு பிஜேபி அரசு. அவங்க தங்களுடைய ஆர்எஸ்எஸ் அடையாளங்களை மறைத்துக் கொண்டதே கிடையாது. அப்ப இன்னவே it's a mandate for R S S சொல்லக்கூடிய கூற்று மறுதளிக்க முடியாத கூற்று, மறுதளிக்க முடியாத கூற்று. ஓப்பனாவே சொல்லியாச்சு பார்லிமெண்ட்ல, ஆமா நான் ஆர்எஸ்எஸ் தான் போடான்ட்டாரு. சட்டப்படி நீ ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த ஐடியாலஜி நீ எப்படி கவுண்டர் பண்ண போற? சிம்பிள். உங்ககிட்ட எது இருக்கோ இல்லையோ ரெண்டு மூணு விஷயம் இருக்கக்கூடாது. வாரிசு அரசியல், ஊழல், இதெல்லாம் ரெண்டும் எங்க தலைவிரிச்சு ஆடுதோ, எது எங்க ஆளும் கட்சி மூழ்கி முத்தெடுக்குதோ, இந்த ரெண்டு விஷயத்துலையும் ஆளு குடும்ப அரசு வாரிசு அரசியலையும் கரப்ஷன்லையும் உங்களால் பிஜேபி ஆர்எஸ்எஸ் வரதை தடுக்க முடியாது. The writing is on the wall.
திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களே சொல்றாரு, இங்க வாரிசு அரசியல், ஊழல் அரசியல் அதிகமாக இருந்ததுன்னா ரொம்ப மோசமான ஆட்சியை ஆளுங்கட்சிகள் கொடுத்ததுன்னா, அதாவது வாரிசு அரசியல் ஊழல் அரசியல் பண்ணக்கூடிய ஆளுங்கட்சி இருந்ததுன்னா அவங்க லாங் லாஸ்டா இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. பாஜக அதை மாதிரிலாம் இல்லை அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. ஆனாலும் இவர் பாஜகவுக்கு எதிராக, ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக தான் பேசுவார். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டை நான் சொல்ல ஆசைப்படுறேன். அது என்னன்னா, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் வார் வந்தது. ஓகேங்களா? நேருடைய ஆட்சி காலகட்டத்தில் ஒரு வார் ஒன்று வந்தது. அந்த நேரத்தில் காயம் பெற்றிருக்கக்கூடிய இந்திய இராணுவ வீரர்களுக்கு ரத்தம் கொடுக்க கூடாதுன்னு இங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் காம்ரேடுகள் ஆர்டர் போட்டிருந்தானுங்க. அவனுங்களுடைய பேச்சை கேட்டு இங்க இருக்கிற கம்யூனிஸ்டுகள் இந்திய இராணுவ வீரர்களுக்கு ரத்தம் கொடுக்கல, ரத்தம் கொடுக்கல. அப்பேற்பட்ட சித்தாந்தத்துக்கு முட்டு கொடுக்கக்கூடிய, அந்த செத்த சித்தாந்தத்துக்கு முட்டு கொடுக்கக்கூடிய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் ஆர்எஸ்எஸ்ஐ குறித்து புகழ்ந்து பேசுறதெல்லாம் உண்மையாலேயே வியப்பாக தான் இருக்கு. இன்னொரு விஷயத்தையும் நம்ம சொல்லிதான் ஆகணும். இங்க பாஜகவினுடைய நிறைய கவுன்சிலர்கள் ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவர்கள் தான், நிறைய எம்எல்ஏக்கள் ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவர்கள் தான், நிறைய அமைச்சர்கள் ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவர்கள் தான், நிறைய முதலமைச்சர்கள் ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவர்கள் தான், நிறைய மத்திய அமைச்சர்கள் ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவர்கள் தான். பாரத பிரதமர் ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவர் தான். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவரும் ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவர் தான். ஒரு படி மேலே போயிட்டு இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய முர்மு அம்மா அவங்களும் ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவங்க தான். அது மட்டும் இல்லை, துணை ஜனாதிபதியாக இருக்கார் இல்லையா, தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தர் துணை ஜனாதிபதியாக இருக்கார் இல்லையா, அவரும் ஆர்எஸ்எஸ் காரர் தான். ஆர்எஸ்எஸ் உருவான சமகால கட்டத்தில் உருவான கம்யூனிஸ்ட் இப்போ நம்ம நாட்டில் என்ன நிலையில இருக்கு, அதே காலகட்டங்களில் உருவான திராவிட இயக்கங்கள், இந்த தீகா மாதிரியான அமைப்புகள், திராவிட கோஷ்டிகள், அவங்க என்ன நிலையில இருக்காங்க அப்படின்றத பாருங்க. ஆர்எஸ்எஸ் இவர் சொன்ன மாதிரி தான் சத்தம் இல்லாமல் அவங்க பண்ண வேண்டிய வேலைகளை அமைதியாக பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆர்எஸ்எஸ்னுடைய அரசியல் பிரிவாக இருக்கக்கூடிய பாஜக இந்த நாட்டை தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஜனநாயக ரீதியில தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஓகேவா? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மற்ற கம்யூனிஸ்ட் நாடுகளை கொஞ்சம் பாருங்க. அங்க ஜனநாயகம் அப்படின்றது இருக்கவே இருக்காது. சைனா, ரஷ்யா, வெனிசுலா இது மாதிரியான நாடுகளை பாருங்க. அங்கெல்லாம் ஜனநாயகம் அப்படின்றது இருக்கவே இருக்காது. இவனுங்கெல்லாம் கடிச்சு கொதற அமெரிக்கா மற்றும் இந்தியா மாதிரியான நாடுகள்ல ஜனநாயகம் இன்னமும் இருக்கு, உயிர் போட இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உயிர் போட இருக்கு, ஆக்டிவா இருக்கு. ஓகேங்களா? பட் இவனுங்க இங்க ஜனநாயகமே இல்லை, இங்க ஜனநாயகமே செத்து போச்சு, வலதுசாரிகளால இங்க ஜனநாயகமே செத்து போச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவானுங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ஜெய் ஸ்ரீராம். இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு வீட்டின் நிதி நிலைமையும் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கு. எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு அவங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. சேமிப்பு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. சேமிப்பை விட அவங்களுடைய கடன் சுமையானது அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த காங்கிரஸ்காரனுங்க பரப்பிட்டு வரானுங்க. அதாவது கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு மோசமான நிலையில இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட சேமிப்பே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு வரானுங்க. இவனுங்களை பாருங்க, எம்புட்டு அழகா நிகர நிதி சேமிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த இவனுங்க மொத்த வீட்டு சேமிப்பு அப்படின்ற மாதிரி மாத்தி மக்கள் கிட்ட அவதூறு பரப்பிட்டு வரானுங்க. இந்த ஒரு விவகாரத்தை நாம இப்படி பேசணும்னா மக்கள் அப்படியே அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அதன் மூலியமா நாம பிஜேபிக்கு எதிரான ஒரு அரசியலை இங்க முன்னெடுத்து போகலாம் அப்படின்ற மாதிரி இவங்கெல்லாம் திட்டம் போட்டுதான் இப்படிப்பட்ட ஒரு அவதூறு செய்திகளை பரப்பிட்டு வரானுங்க. நம்முடைய ரிசர்வ் பேங்க் இருக்கு இல்லையா, அவங்க வெளியிட்ட ஒரு டேட்டாவை நான் உங்களுக்கு சொல்றேன். நிகர நிதி சேமிப்பு அப்படின்றது மாறி இருக்கு, உண்மைதான், அது மாறி இருக்குதான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நிதியாண்டுல வீட்டு முதலீடுகள்ல மொத்த உள்நாட்டு உற்பத்தியில, அதாவது இந்த வீட்டு வசதி, ரியல் எஸ்டேட்டு, கட்டுமானம் சார்ந்த தொழில்கள் இது எல்லாமே வேகமா வளர்ந்துருக்கு. அத மாதிரியான விஷயங்களுக்கு மக்கள் முதலீடுகள் அதிகமா பண்றாங்க. கடந்த பத்து ஆண்டுகள்ல இல்லாத ஒரு வளர்ச்சியை நாம இப்போ பார்த்துக்கிட்டு வரோம். ஆனா இந்த காங்கிரஸ்காரனுங்க இது எல்லாத்தையுமே மறைச்சி பாதி உண்மையை மட்டும்தான் வெளியே சொல்லிட்டு வரானுங்க. அதுலயும் ஒரு சில காங்கிரஸ்காரங்க என்ன சொல்றாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்ப தலைவர்களும் ஒவ்வொரு குடும்ப தலைவிகளும் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பரப்பிட்டு வராங்க. இதுங்களாம் சொல்ற மாதிரி இங்க இருக்கிறவங்க, அதாவது இந்த குடும்ப தலைவர்கள் குடும்ப தலைவிகள் மன உளைச்சலுக்கெல்லாம் ஆளாகல, அதுக்கு மாறாக அவங்க வீட்டின் உரிமையாளராக மாறி இருக்காங்க, சொந்த வீடு வச்சிருக்கிறவங்களா மாறி இருக்காங்க. பிஎம் ஆவாஸ் யோஜனான்னு ஒரு திட்டம் இருக்கு, ஓகேங்களா? அந்த திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட நான்கு புள்ளி ரெண்டு ஒன்று கோடி வீடுகளுக்கு இப்ப அனுமதி கொடுத்திருக்காங்க. அதாவது மாசம் மாசம் நாம வீட்டு வாடகை கொடுப்போம் இல்லையா, அந்த வீட்டு வாடகை பணமானது சேமிப்பா மாறி இருக்கு. இந்த விஷயம் இந்த காங்கிரஸ்காரனுங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதெல்லாம் சொல்ல மாட்டானுங்க, வாயை திறக்கவே மாட்டானுங்க. இவங்கெல்லாம் எதன் அடிப்படையில இங்க மக்கள் சேமிக்கிறதே இல்லை, அவங்களுடைய கடன் தான் அதிகமாயிட்டே இருக்கு, சேவிங்ஸே அவங்க பண்றதில்ல, ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில தான் அவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸே இருக்குன்னு சொல்றாங்கன்னு சத்தியமா தெரியலங்க, உண்மையாலேயே தெரியல. ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி கூகுளில் சும்மா சர்வ் பண்ணாலே என்ன மாதிரியான விஷயங்கள் இங்க நடந்திருக்கு, என்ன மாதிரியான மாற்றங்கள் இங்க நடந்திருக்கு அப்படின்றத ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். ஆனா இவங்க யாருமே அதெல்லாம் பண்றதே இல்ல. எந்த ஒரு டேட்டாவுமே மத்திய அரசு மூடி மறைக்கல, எதுவுமே மூடி மறைக்கல. எல்லாருமே ஈஸியா அதை ஆக்சஸ் பண்ணலாம். ஈஸி டு ஆக்சஸாக தான் இருக்கு. பொது வெளியிலே எல்லா டேட்டாக்களும் உங்களுக்கு கிடைக்குது. டிரான்ஸ்பரன்சி பக்காவா இருக்கு. ஆனாலும் பாருங்க, இவங்க அவதூறு பரப்புறத பரப்பிக்கிட்டே இருக்காங்க. இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, எஸ்ஐபி மாதிரியான மாதாந்திர திட்டங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எந்த அளவுக்கு அதிகமாயிருக்கு தெரியுமா? I tell you the exact number. ஓகேங்களா? இந்த ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் டேட்டாவின் படி முப்பத்தி ஓராயிரத்தி ஒன்று புள்ளி ஆறு ஏழு கோடியாக இருக்கு. மொத்தம் S I P accounts, S I P S I P accounts பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி ஏழு ஒன்பது கோடியாக இருக்கு. அந்த ஒன்பது புள்ளி ஏழு ஒன்பது கோடி அக்கவுண்ட்ஸில், அந்த எஸ்ஐபி அக்கவுண்ட்ஸில் நானும் ஒருத்தன், என்னுடைய அக்கௌண்ட்டும் அதில் இருக்கு. அப்புறம் இந்த பங்கு சந்தைகள், ஷேர் மார்க்கெட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இருந்த டிமேட்ஸ் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி மூணு கோடி தான். ரெண்டு புள்ளி மூணு கோடி டிமேட் அக்கௌண்ட்ஸ் மட்டும்தான் இருந்திருக்கு. பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டிமேட் அக்கௌண்ட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு கோடிக்கும் மேலே அவ்வளோ பேர் டிமேட் அக்கௌண்ட்ஸை வச்சிருக்காங்க. ஒரு நாட்டின் பொருளாதார கட்டமைப்பை மாத்துறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டின் பொருளாதார கட்டமைப்பை மாத்துறது மிகப்பெரிய விஷயம். அந்த ஒரு பெரிய சாதனையை தான் நம்முடைய மோடிஜி பண்ணியிருக்காரு. இப்போல்லாம் நம்ம நாட்டில் மக்கள் பணத்தை கொடுத்து ஏமாறுறதே கிடையாது. சின்ன சின்ன ஸ்கேம்ஸில் மாட்டிக்கிறாங்களே ஒழிய பெரிய பெரிய ஸ்கேம்ஸில் மக்கள் மாட்டிக்கிறதே கிடையாது. இதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த காங்கிரஸோடைய ஆட்சி காலகட்டத்திலலாம் சிட் ஃபண்ட்ஸ் மோசடி இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏகப்பட்ட மோசடிகள் நடந்துக்கிட்டே இருக்கும். நிறைய மக்கள் அவங்க காசு டபுள் ஆகும்னு நினச்சிக்கிட்டு அந்த காசை போட்டு ஏமாறுவாங்க. பட் இப்போ அந்த ஒரு நிலையானது மாறி இருக்கு. பொதுமக்கள் அரசனுடைய நிதி திட்டங்களுக்குள்ள வராங்க, அரசை நம்பி உள்ள வராங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் காங்கிரஸ் ஆட்சி காலகட்டத்தில் காங்கிரஸ் கவர்மெண்ட்டை மக்கள் நம்பவே மாட்டாங்க, அந்த பக்கமே போக மாட்டாங்க. பட் இப்போ மோடி அரசு வந்ததுக்கு அப்புறமா அரசினுடைய திட்டங்களுக்கு முதலீடுகள் பண்றதுக்கு மக்கள் வராங்க, பொதுமக்கள் வராங்க. கவர்மெண்ட்டும் சும்மா கிடையாதுங்க. கவர்மெண்ட்டும் மக்களுடைய பணத்தை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்றாங்க. எவனாச்சும் மக்களை ஏமாத்தி நிதி மோசடிகள்ல ஈடுபட்டானா ஈஸியா அவனை ட்ரேஸ் பண்ண முடியுது. அந்த பணமானது மக்களுக்கு மறுபடியும் கிடைக்குது. ஆக்ஷன் ரியாக்ஷன் இது எல்லாமே உடனடியா நடக்குது. இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் இது எல்லாத்தையுமே காங்கிரஸுடைய ஆட்சி காலகட்டங்கள்ல காங்கிரஸ்காரங்களே பண்ணியிருக்கலாம். பட் அவங்க பண்ணாங்களா? இல்ல. அவங்க திருடுறதுக்கு, ஊழல் பண்றதுக்கே நேரம் சரியா இருந்திருக்கு. அதனால மக்களை அவங்க யோசிக்கவே இல்லை. மக்களை பத்தி அவங்க யோசிக்கவே இல்லை. இந்த விஷயத்துல நான் முத்ரா கடன் பத்தி எதுவும் சொல்லலை, எம்எஸ்எம்இ அதுல கொடுக்கக்கூடிய கடன் உதவிகள் குறித்து எதுவும் சொல்லலை. அதெல்லாம் சொல்லியிருந்தேன்னா இன்னும் டேட்டா பெருசா இருக்கும், வீடியோ லென்த் இன்னும் பெருசா போயிருக்கும். காங்கிரஸ்காரனுங்க சொல்ற மாதிரி மக்கள் கடன் வாங்குறாங்க தான், ஆனா அந்த கடன் எதுக்காக யூஸ் பண்றாங்க, என்ன மாதிரியான விஷயத்துக்கு மக்கள் கடன் வாங்குறாங்க, இதை சொல்லணுமா சொல்லக்கூடாதா? முத்ரா கடனானது அதிக அளவுல கொடுக்கப்படுது, அதே மாதிரி எம்எஸ்எம்இ கடனானது அதிக அளவுல கொடுக்கப்படுது. இந்த விஷயத்தை இவங்க ஏன் மறைக்கிறாங்க? காங்கிரஸ்காரங்க இந்த விஷயத்தை எப்படி மக்கள் கிட்ட கொண்டு போறாங்கன்னா, மக்கள் கடனாளியா இருக்காங்க, அவங்க கடன் மேல கடன் வாங்கிட்டு இருக்காங்க, வட்டி மேல வட்டி கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, மக்கள் எதுக்கு கடன் வாங்குறாங்க அதை சொல்லுங்க. காங்கிரஸுடைய ஆட்சி காலகட்டங்கள்ல மக்கள் சாப்பிட்றதுக்கே கஷ்டப்பட்டாங்க, விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, எலி சாப்பிட்ட விவகாரம்லாம் இங்க நடந்தது. இது மாதிரியான விஷயங்கள் இப்ப நடக்குதா? காங்கிரஸ் காலகட்டங்களில் நடந்த மாதிரியான விஷயங்கள், சம்பவங்கள் இப்போ நடக்குதா? பொருளாதாரத்தை குறித்து வாய் கிழிய கிழிய பேசக்கூடிய காங்கிரஸ் சொம்புகள், காங்கிரஸ் உடைய அடிவருடிகள் என்னைக்காச்சும் பணவீக்கம் குறித்து பேசியிருக்காங்களா? பணவீக்கம் குறித்து வாயை திறக்கிறாங்களா? காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டங்கள்ல பணவீக்கம் அப்படின்றது டபுள் டிஜிட்ல இருந்தது. பட் இப்போ அஞ்சு சதவீதத்துக்கும் கீழே தான், அதாவது ரிசர்வ் பேங்க் சொன்னதை விட கம்மியா தான் நம்முடைய பணவீக்கமே இருக்கு. தனி மனித வருமான வரியை கம்மி பண்ணியிருக்காங்க, அதன் மூலியமா சேமிப்புகள் அதிகமா இருக்கு. ஏகப்பட்ட விஷயங்கள் அரசாங்கத்துடைய திட்டங்கள்ல மக்கள் முதலீடுகள் பண்றாங்க, அதன் மூலியமா லாபமும் அடையிறாங்க. மத்திய அரசுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை நேரடியாக மக்கள் அதன் மூலியமா பயனடைகிறாங்க. இதை பத்திலாம் இவனுங்க வாயை திறக்கிறதே இல்லை. லூஸ் கேஷ் வச்சுக்கிறது மட்டும்தான் சேமிப்பு அப்படின்ற மாதிரிலாம் இந்த தற்குறிகள் பேசுறானுங்க இல்லையா? தயவு செய்து இந்த தற்குறிகளுக்கு யாராச்சும் புரிய வைங்க. லூஸ் கேஷ் வச்சுக்கிறது மட்டும் சேமிப்பு கிடையாது, பிற விஷயங்கள்ல முதலீடு செய்யறதும் சேமிப்பு தான் அப்படின்றத தயவு செய்து இந்த தற்குறிகளுக்கு யாராச்சும் புரிய வைங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.